வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். சிலருக்கு வாழ்க்கையில் அந்த சேலஞ்சஸ், நான் துன்பங்கள் சோதனைகள் சொல்கிறத விட சேலஞ்சஸ்ன்னு சொல்கிறேன் முதல் வார்த்தையாக. சேலஞ்சஸ் அந்த துன்பங்கள் துயரங்கள் வந்து துரத்தி கொண்டு இருக்கும். ஏன் உருவாகிறது, எதற்காக நம்மை இத்தனை பிரச்சனைகள் தொடர்கிறது, ஏன் நாம் ஒன்று சொன்னால் வேறு மற்றவருக்கு வேறு விதமாக புரிந்து நமக்கு அது ஒரு பெரும் சவாலாக அமைகிறது என்றெல்லாம் சிலருக்கு காரணம் புரிந்திருக்காது. இந்த காரணம் காரியம், காரியம் காரணம் இதெல்லாம் புரியாதவர்கள், எதனால் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு தெரியாதவங்க, தொடர்ந்து அதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஒரு நிவர்த்தி வேணும் இல்லையா? இந்த நிவர்த்தி எங்கே கிடைக்கும்? நீங்கள் கவுன்சிலிங் போகலாம், மெடிக்கலாக என்ன வேணாலும் பண்ணலாம். பட் the spiritual recovery அப்படிங்கிறது ஒரு இடத்துல கிடைக்கிது. அது எந்த இடம்? காளகஸ்தி. அது எப்படி கிடைக்குது, அங்கே போய் என்ன பண்ணணும், தொடர்ந்து இந்த வீடியோவில் சொல்கிறோம். வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ காளகஸ்தி அதில் அதுக்கு அந்த இடங்கிறது சொல்லிட்டேன். என்ன காரணத்தினால காளகஸ்தி போகணும்? பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல காரணமே இல்லாமல் சிலருக்கு மாறி மாறி துன்பங்கள் வரும். வாழ்க்கையை வெறுத்து விடும் அளவுக்கு கூட சூழல் வந்துவிடும். அப்போதெல்லாம் விவரம் அறிந்த பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முறை காளகஸ்திக்கு போய் இரவு தங்கிவிட்டு அதிகாலை காலத்தியப்பரை தரிசித்து வாங்க, எல்லா தேரும் பனி போல் மறைஞ்சிடும் என்பதைத்தான். அப்படி போய் வந்தவர்கள் எல்லாரும் பலனடைந்ததும் நிஜம். இது ஒரு நிஜமான உண்மை. தேவாதி தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள், அவ்வளவு ஏன் பாம்பு, யானை, சிலந்தி உள்ளிட்ட விலங்கு பூச்சி இனத்துக்கும் அருள் செய்த காலத்திநாதன் நிச்சயம் நமக்கும் அருள்வான், நம்புங்கள். இதுதான் இதனுடைய தொடக்கம். சரி, இதில் என்ன? பிரவேசிக்க முக்தி காளகஸ்தி, மன்னிக்கணும், பிரவேசிக்க முக்தி காளகஸ்தி என்கிற ஞான நூல்கள் அப்படி சொல்கிறதா சொல்கிறாங்க. நதி, நிதி, பர்வதம் மூன்றுமே புண்ணியம் தரும் என்று போற்றுவார்கள். கண்ணப்பரால் ஈசனை அபிஷேகித்த ஸ்வர்ணமுகி ஆறு தான் இங்கே புண்ணிய நதி. ஸ்வர்ணமுகி ஆறு தான் இங்கே புண்ணிய நதியாக இருக்குது. இங்கே அருளும் ஞான பிரசூனாம்பிகை தான் நிதி. திண்ணன் கண்ணப்பனாக மோட்சம் பெற்ற கண்ணப்பர் மலை தான் தென் கைலாய மலை எனும் பர்வதம். அந்த மலை. இந்த மூன்றையும் தரிசித்து விட்டால் முக்தி கிடைக்கும். இதை காளகஸ்தி பிரவேச முக்தி என்று போற்றுவார்கள். ஸ்ரீவித்யா பீடம் ஒரு மலையாக திகழ அந்த மலையின் மீது முருகன் ஞான பண்டிதனாக காட்சி தரும் கஷேத்திரம் தான் இது. என்னன்னு தெரியுதா? பிரவேசிக்க முக்தி காளகஸ்தின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? முதல்ல நதி, நிதி, பர்வதம். நதி என்ன? ஸ்வர்ணமுகி நதி. காளப்பநாதனை நீங்கள் புண்ணியம் தரும். அந்த மூணுமே தரிசித்தா புண்ணியம் தரும். அப்போ கண்ணப்பரால் ஈசனை அபிஷேகித்த ஸ்வர்ணமுகி ஆறு தான் இங்கே புண்ணிய நதி. நதி முடிஞ்சது, தரிசிச்சாச்சு. இங்கே அருளும் ஞான பிரசூனாம்பிகை தான் நிதி.
ஸோ நிதியும் நீங்கள் அது பார்த்தாச்சு. திண்ணன் கண்ணப்பனாக மோட்சம் பெற்ற கண்ணப்பர் மலை தான் தென்கைலாய மலை என்னும் பர்வதம். ஸோ மலையும் தரிசனம் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த மூணும் தான் காளகஸ்தி பிரவேச முக்தின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீவித்யா பீடம் ஒரு மலையாக திகழ இந்த மலையின் மீதுள்ள முருகன் ஞானப்பண்டிதனாக காட்சி செல்லும் கஷேத்திரம். அது ஒரு சிறப்பு. கருவறையில் வந்து காளத்திநாதர் சுயம்பு லிங்கமாக திகழ்வதாக கூறப்படுகிறது. சிவலிங்கம் மீது தங்க கவச சட்டம், தங்கத்தினாலான சட்டம் சாத்தப்பட்டிருக்கும். 9 பட்டைகள் கொண்ட இந்த கவசத்தில் 27 நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு அந்த குறிப்பு இருக்கு. சீலந்தி, பாம்பு, ஹஸ்தி, யானை, ஸோ ஆகிய மூன்றும், சிலந்தி, பாம்பு, யானை, இந்த மூன்றும் இங்குள்ள காளத்தியப்பரை வழிபட்டு முக்தி பெற்றன அப்படிங்கிறது தல வரலாறு. அதனால் 3 ஜீவன்களின் வடிவங்களையும் தனது திருமேனியில தாங்கினார் காளப்பர் அப்படின்னு. லிங்கத்தின் அடியில் சிலந்தி, நடுவில் யானை தந்தங்கள், தலைக்கு மேலே நாகத்தின் 5 தலைகள் உள்ளன. இதெல்லாம் மேலாக அன்பே வடிவான திண்ணன் கண் அப்பிய வடுவை சிவலிங்க திருமேனியில் வலப்புறம் பார்க்கலாம். பஞ்சபூத தலங்களில் இது வாயுத்தலம். இது வாயுத்தலம். இதனால் காளத்திநாதர் கருவறையில் நிறைய தீபங்கள் ஏற்றி வைத்திருப்பாங்க. இது வாயுத்தலம் அப்படிங்கிறதுனால இங்கே நிறைய தீபங்கள் ஏற்றி வைத்திருக்கிறாங்க. அதில் 2 விளக்கின் சுடர்கள் எப்போதும் ஆடிக்கொண்டிருக்கும். காற்று சுழன்றடிக்கும் கருவறைக்குள் ஈசனார் காற்று வடிவமாக நிறைந்திருக்கிறார். அதனால்தான் சுடர்கள் ஆடிக்கொண்டே இருக்கின்றது என்பது ஒரு ஐதீகம். ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் தோஷம், ஏதோ ஒரு தோஷம் இருக்குன்னு ஒரு ஜோதிடர் சொன்னார்னா, எந்த தோஷம் இருந்தாலும் இங்கு வந்து காளத்திநாதரை தரிசனம் செய்தால் நிச்சயம் அவை பறந்துவிடும். மேலும் பித்ரு, பெண், பட்சி உள்ளிட்ட எந்த சாபங்களும் பாவங்களும் விலகிவிடும். பாருங்க, குறிப்பாக இங்கு நடைபெறும் ராகு கேத பரிகார பூஜையில் கலந்து கொண்டு சாந்தி செய்தால் வளமான நலவாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சரி, இங்கு மற்றொரு சிறப்பு ஒன்று. மற்ற சிவாலயங்களில் திருநீர் பிரசாதம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கு திருநீர் பிரசாதம் கிடையாது. இது ஒரு சிவன் ஸ்தலமாக இருந்தாலும் அதற்கு பதிலாக தீர்த்தம் தான் கிடைக்கும். பொன்முகலி, சொர்ணமுகி நீர் எடுத்து வந்து கண்ணப்பர் அபிஷேகம் செய்த தலம் இல்லையா, அதனால் அதில் அபிஷேகம் வந்து தீர்த்தம் தான். அதனால் பச்சை கற்பூரத்தை பன்னீரில் அரைத்து குளிர்நீரில் கலந்து பிரசாதமாக வழங்குகிறார்கள். கங்கை நீரை தவிர வேறு எந்த அபிஷேகமும் காளத்தியப்பருக்கு இல்லை. இதான் ரொம்ப முக்கியம். மற்ற அபிஷேகங்கள் ஆவுடையாருக்கு மட்டுமே செய்யப்படும். காளத்தியப்பருக்கு மட்டும் கங்கை நீரில் இப்போ நான் சொன்ன மாதிரி கற்பூரத்தை கரைச்சி இப்போ குளிர்ந்த நீரில் கலந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. திருக்காலத்தி ஞான பிரசன்னாம்பிகை வரப்பிரசாதி அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. சிற்புட்கேசி, வண்டார் குழலால், ஞான பூங்கோதை, ஞான கொழுந்து, ஞான சுந்தரி, ஞான பேரொளி என்றெல்லாம் இந்த தேவி சிறப்பிக்கப்படுகிறாள். இந்த கிழக்கு நோக்கிய சன்னதியில் நின்ற கோலத்தில் இந்த அம்மன் அருள் பாலிக்கிறாங்க. இவள் திருவடையில் ஆதிசங்கர பகவத் பாதரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஐஸ்வர்யம் அருளும் அர்த்தமேறு இருக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம். யாரு? அம்மனுடைய காலடியில். இதனால் இவள் பாதம் தரிசித்தாலே நிதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஞான பிரசன்னம்பிகையின் மன்னிக்கணும், ஞான பிரசன்னாம்பிகை ஒட்டியானத்தில் உள்ள கேது சக்கரம் நாகதோஷங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அம்பிகை சன்னதியின் வெளிப்பிரகாரத்தில் தலைக்கு மேலே ராசி சக்கரம் உள்ளது. இங்கிருந்து அம்பிகை வேண்ட அத்தனை குற்றங்களும் குறைகளும் நீங்கிவிடும். நீங்கள் என்ன குற்றங்கள் என்ன குறைகள் இருக்குதுன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தாலும் அது நீங்கிடும். எங்க ஞான பிரசன்னாம்பிகை ஒட்டியானத்தின் மேல் உள்ள கேது சக்கரம் நாகதோஷங்களை போக்க உள்ளதால அம்பிகை சன்னதியினர் வெளிப்பிரகாரத்தில் தலைக்கு மேலே இருக்கிற ராசி சக்கரத்தில் அதை பார்த்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் தங்க பாவாடை அணிந்து ஊஞ்சல் மண்டபத்தில் ஆடும் இந்த தேவியை தரிசித்தால் நலங்கள் யாவும் கூடும். மானுட பெண்ணாக பூமிக்கு வந்த அன்னை சக்தி சொர்ணமுகி நதி தீரத்தை அடைந்து வாயுலிங்கத்தை பூஜித்து தவம் செய்தால் அப்போது தனது தவத்தை காக்க துர்க்கையை காவல் நிறுத்தினாள். ஏன்னா நீங்கள் தவம் இருக்கும்போது உங்கள் தவம், அதாவது நீங்கள் என்ன ஒரு வேலை செய்யும்போது உங்களுக்கு அந்த நெகட்டிவ் அட்ராக்ஷன் இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு சில இதுகள் வேணும். அப்போ துர்க்கையை காவல் நிறுத்தினாள். அன்னையின் தவ வலிமையை அறிய ஈசன் பிரளய வெள்ளத்தை ஏற்படுத்துகிறார். அந்த நதியில் அன்னை தவம் செய்யும்போது அன்னையை காக்க துர்க்கை அந்த வெள்ளத்தை தன் கையில் ஏந்தி குடித்தாள் இப்படிங்கிறது ஐதீகம். அப்போ தவம் பாலித்து ஒரு தை மாத பௌர்ணமியில் ஈசன் தோன்றி அன்னைக்கு பஞ்சாட்சரத்தை உபதேசித்தார். பஞ்சாட்சரம் அதை உபதேசித்திருக்கார். யாரு? ஈசன். அம்பிகை ஈசனோடு இணைந்து அங்கேயே ஞான பிரசன்னாம்பிகா என்றானால் ஹஸ்தஸ்த சாகர என்ற பிரளயத்தை கரத்தால் குடித்த துர்க்கை தனது கருமை நிறம் போங்கி பொன்னிறம் பெற்றால் அவளே கனக துர்கா என்றாகி விஜயவாடா சென்றார். விஜயவாடாவில் இருக்க கனக துர்காங்கிறது இப்படி தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் காளஹஸ்திக்கு சென்று பரிகார பூஜை செய்து வரலாம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் காளஹஸ்தியில் உள்ள திரு காளஹஸ்தீஸ்வரர் நிச்சயம் உங்கள் கவலைகளை நீக்கி இன்ப வாழ்வை தருவார் என்பது நிச்சயம். குறிப்பாக வேலை கிடைக்காதவர்கள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வேண்டுவோர், மங்கள விஷயங்களில் தடை கொண்டோர் இங்கு வந்து வழிபட பரிகாரம் பெறுவர் என்பது உண்மை. சரி, ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸ் உருவாகிறதுக்கு நிறைய ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ் இருக்கும், ஆன்மீக காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களை நாம் ரொம்ப விரிவாக அறியாமலேயே அங்கே போனால் சரியாயிருமா அப்படின்னு ஒரு மட்டும் ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, எந்த சந்தேகமும் இல்லாமல். ஏன்னா அன்டவுட்டப்லி ஒரு அன்கொஸ்டினிங் ஒபீடியன்ஸில் தான் நீங்கள் கடவுள் முன்னாடி நிற்க முடியும். இன்றைக்கு இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. தொடர்ந்து நான் செய்திகளை தருகிறேன். ஸ்பிரிச்சுவல் நியூஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.